சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜி திருநீலகண்டம் நமச்சிவாய. நம்மளை பற்றி பின்னாடி பேசுகிறவங்களுக்கு நம்ம அதிக முக்கியத்துவம் தந்தோன்னா வாழ்க்கையில் முன்னாடி நம்ம போகவே முடியாதுங்க. இந்த பேசுகிறவங்கள பற்றி நம்ம கவலைப்படுறதுனால எந்த ஒரு நன்மையும் நமக்கு வராதுங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம சரியாக சிறப்பாக நல்லபடியாக எல்லா வழியும் செய்து போனால் இறைவன் நமக்கான ஒரு தனி சிறப்பான இடத்த அமைச்சு தருவாருங்க. அதை உணர்ந்து செயல்பட்டாலே போதுங்க. தவறாக பேசுகிறவங்க பின்னாடி போகிறதுனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் வராது. அதுக்கு முக்கியத்துவம் தர்றதுனாலையும் நமக்கு எதுவும் கிடைக்க போகிறதில்லைங்க. அதனால் மிஞ்ச போவது என்னன்னு பார்த்தா தேவையற்ற மன உளைச்சல்கள் தான் நிற்கும். அதனால் அதை தவிர்த்துட்டு நம்ம அமைதியாக நம்ம வேலையை சரியாக சிறப்பாக செய்துட்டு போயிட்டே இருப்போங்க. புகழ்ச்சிக்கும் மயங்க தேவையில்ல, இகழ்ச்சிக்கும் கலங்க தேவையில்லைங்க. இறைவன் எல்லாமே பார்த்துட்டு இருப்பார். தக்க சமயத்தில் அதுக்கேற்ற பலாபலனை அவர் தருவார். புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகும். உங்கள் சக்தி திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர் பணி உரிமையாளர் உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.